സദ്ഗുരുനാത്മക രാജു കി ജയ് മുത്ത് കുമാരനടി അമ്മ അമ്മ മുത്ത് കുമാരനടി അമ്മ മുന്തൈവിനെ തീർത്തിടുവനമ്മ അമ്മ മുത്ത് കുമാരനടി അമ്മ മുത്ത് കുമാരനടി முந்தைவினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்துக்குமார நடி அம்மா மயில் மீது நடமாடி வருவான் முருகன் மயில் மீது நடமாடி வருவான் மயல் கொண்டு அவனது மலரடி வணங்குவேன் மயல் கொண்டு அவனது மலரடி வணங்குவேன் முத்து குமார நடியம்மா அம்மா முத்து குமார அம்மா முந்தை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து அம்மா வடிவேலை கை கொண்டு வருவான் முருகன் வடிவேலை கை கொண்டு வருவான் வந்தவினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா வந்தவினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா கோழி கொடி கொண்டு வருவான் குமரன் கோழி கொடி கொண்டு வருவான் கொடிய கொடியவினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா கொடிய கொடியவினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமார அம்மா அம்மா முத்து குமார அம்மா முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமார நடியம்மா முத்து குமார நடியம்மா வண்ணமயில் மீதேறி வருவான் முருகன் வண்ணமயில் மீதேறி வருவான் கண்ணம் அதை தொட்டால் கையை பிடிப்பான் கண்ணம் அதை தொட்டால் கையை பிடிப்பான் கைவிட்டு விடுவாயோ என்றேன் கைவிட்டு விடுவாயோ என்றேன் கை மேலித்து கைவிடேன் என்றான் கை கைமேலடித்து கைவிடேன் என்றான் முத்து குமார நடியம்மா அம்மா முத்து குமார முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமார நடியம்மா

மேலான தெய்வம் இவ உண்டோ மேலான தெய்வம் இவ நன்றி உண்டோ வாழ்வுதனை வளமாக்கிவிட்டான் முருகன் வாழ்வுதனை வளமாக்கிவிட்டான் எந்தன் வாழ்வுதனை வளமாக்கிவிட்டான் வாழ்கவே வாழ்க வளர்மு முத்து குமரன் வாழ்கவே வாழ்க வளர் முத்து குமரன் முத்து குமார அம்மா அம்மா முத்து குமார அம்மா முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமார நடியம்மா சத்குருநாத் மகராஜு கி ஜெய்